పవిత్రమైనటువంటి యువతులు యువకులు నాకు అత్యంత అవసరము.
பகவானுக்கு புனிதமான இளைஞர்கள் மற்றும் பெண்கள் தேவை.
వారందరూ నాకు సమీపులే.
அவர்கள் பகவானுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள்.
My dear friends.
அவர்கள் பகவானின் அன்பான நண்பர்கள்.
అట్టి స్వామీజీకి డియర్ ఫ్రెండ్స్ మీరు కావాలనుకుంటే తప్పక మీరు నడుచుకోండి.
நீங்கள் பகவானின் அன்பான நண்பர்களாக இருக்க விரும்பினால் உங்களை முறையாக நடத்துங்கள்.
రానక్కర్లేదు, నేనే అక్కడికి వస్తాను.
நீங்கள் இங்கு வர தேவையில்லை. பகவான் உங்களிடம் வருவார்.
I will come there, I will come there, wherever you stay.
நான் அங்கு வருவேன். நீங்கள் எங்கு தங்கினாலும் நான் அங்கு வருவேன்.
Come there.
பகவான் வாக்குறுதி அளிக்கிறார், நான் அங்கு வருவேன், நான் அங்கு வருவேன்.
I am with you, in you, around you, behind you.
பகவான் உங்களிடம் வருவார். நான் உங்களோடு இருக்கிறேன் மற்றும் உங்களுடன் பகவான் வாக்குறுதி அளிக்கிறார். பகவான் உன்னில், உன்னுடன், உன்னைச் சுற்றி இருப்பதாக அறிவிக்கிறார்.
బుద్ధులు మీలో అభివృద్ధి పరచుకుంటే
உங்களிடம் அது இருந்தால் அது ஒரு உணர்வு மட்டுமே. நான் உன்னிடமிருந்து பிரிந்தவன் அல்ல பகவான்.
I am not separate from you.
பகவான் உன்னிடம் இருந்து பிரிந்தவன் அல்ல.
I and you are one.
பகவான் கூறுகிறார், நானும் நீங்களும் ஒன்று.